Welcome to A to Z business ideas. இந்த வீடியோல ஒரு பிரியாணி ஷாப் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் தேவை, எத்தனை எம்ப்ளாயி தேவைப்படுவாங்க, அதுல என்ன ரிஸ்க் இருக்கு, ஒவ்வொரு நாளும் எவ்வளவு நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இதுல வர ப்ராப்ளம் எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு எல்லாத்தையும் தெளிவா பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணா வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்த பிசினஸ்க்கு லொகேஷன் தான் மெயின். ஒரு நல்ல கிரௌடான லொகேஷன்ல ஒரு நல்ல ஷாப் இருக்கணும். அந்த ஷாப்ல பாத்தீங்கன்னா வாட்டர் ஃபெசிலிட்டி, ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்கணும். ஷாப்போட சைஸ் பாத்தீங்கன்னா ஒரு இருபதுக்கு இருபது இருக்கணும் மினிமம். அப்படி இல்ல கிடைக்கல அப்படின்னா ஒரு இருபதுக்கு பத்து நாளும் இருக்கணும். அப்பதான் வந்து நீங்க வந்து கிச்சன் ஒரு பக்கமும் நீங்க டேபிள் ஒரு பக்கமும் போட முடியும். மினிமம் நாலு டேபிள் போட அளவுக்காவது இடம் இருக்கணும் அந்த ஷாப்ல. அடுத்தது பாத்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளவு தேவைப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மினிமம் ஒரு ரெண்டுல இருந்து ரெண்டரை லட்சம் தேவைப்படும். இது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா கிச்சன்ல தேவைப்படுற ஸ்டவ், அதுக்கான பாத்திரம் வாங்குறதுக்கும், அதுக்கப்புறம் டேபிள், சேரு, அதுக்கப்புறம் வாஷ் பேஷனு, இது மாதிரி பொருள் வாங்குறது ஒரு மினிமம் ரெண்டுல இருந்து ரெண்டரை லட்சம் தேவைப்படும். இதுவே எல்லாமே வந்து கொஞ்சம் ஹை பட்ஜெட்டா வாங்குறீங்கன்னா ஒரு மூணுல இருந்து மூன்று லட்சம் ரூபாய் உங்களுக்கு தேவைப்படும். இது மட்டும் இல்லாம டெய்லி நீங்க இந்த பிரியாணி ஷாப்புக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். அந்த பொருளுக்காக நீங்க கொடுக்குற மாதிரி இருக்கும். அது பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரத்துல இருந்து இருபதாயிரம் டெய்லி தேவைப்படும். ஸோ வந்து ரொட்டேஷனுக்காக ஒரு ஐம்பதாயிரம் நீங்க தனியா எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். மொத்தம் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன சைஸ் பிரியாணி ஷாப் ஸ்டார்ட் பண்றதுக்கு ஒரு மூணு லட்சத்துல இருந்து மூன்றரை லட்சம் ரூபாய் உங்களுக்கு தேவைப்படும். நெக்ஸ்ட் இந்த சின்ன சைஸ் பிரியாணி ஷாப் ஸ்டார்ட் பண்றதுக்கு எத்தனை எம்ப்ளாயி தேவைப்படுவாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு மாஸ்டர், ஒரு அசிஸ்டன்ட், ஒரு கிளீனர், மொத்தம் மூணு பேர் தேவைப்படுவாங்க. இது மட்டும் இல்லாம கேஷியர் தேவைப்படுவாங்க. அது வந்து ஓனரே இருந்தா ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த பிசினஸ்ல ப்ராஃபிட் பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் முப்பது பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்கு. இது பாத்தீங்கன்னா மினிமம் நீங்க ஒரு குவான்டிட்டி சேல் பண்ணிருக்கணும். அதாவது இருநூறு பிரியாணில இருந்து ஒரு இருநூத்தி ஐம்பது பிரியாணி சேல் பண்ணா மட்டும்தான் உங்களால இந்த பிசினஸ்ல இருந்து ப்ராஃபிட் எடுக்க முடியும். அதுக்கு கம்மியா நீங்க சேல் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க ப்ராஃபிட் எடுக்க முடியாது. நீங்க போட்ட அமௌண்ட் தான் நீங்க எடுக்கிற மாதிரி இருக்கும். டெய்லி பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரத்துல இருந்து இருபதாயிரம் நீங்க சிக்கன், அதுக்கான மசாலா, ரைஸ் எல்லாத்துக்காக நீங்க கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒரு இருநூறுல இருந்து இருநூத்தி ஐம்பது விற்கிறீங்க அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சாயிரத்துல இருந்து முப்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்து சேல்ஸ் அமௌண்ட் கிடைக்கும். அதுல பாத்தீங்க அப்படின்னா மாஸ்டர், கிளீனர், அசிஸ்டன்ட் உங்களோட சேலரி எல்லாமே எடுத்தது போக ஒரு ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடைக்க சான்ஸ் இருக்கு. நீங்களே கேஷியரா இருக்கீங்க அப்படின்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்க சான்சஸ் இருக்கு. இந்த பிசினஸ்ல என்னென்ன ப்ராப்ளம் இருக்கு, என்னென்ன ரிஸ்க் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த பிசினஸ்ல ப்ராப்ளம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மெயினா வந்து மாஸ்டர், அசிஸ்டன்ட் இவங்க லீவ் போட்டு அவங்களுக்கு பதிலாக வேற ஒரு ஆள் ஒர்க் பண்ற மாதிரி இருக்கணும். வர்ற மாஸ்டருமே அதே டேஸ்ட் கொடுக்குற அளவு இருக்கணும். ஒரு நாள் டேஸ்ட் மாறினாலும் அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து கஸ்டமருக்கு ரொம்பவே கம்மியாயிடுவாங்க. ஸோ வந்து அதே டேஸ்ட்டை நீங்க மெயின் பண்ணணும். ஸோ நல்ல ட்ரைனான மாஸ்டர் ஒரு ரெண்டு பேர் உங்க கான்டாக்ட்ல இருக்கிறது பெட்டர். அதே சமயத்துல மாஸ்டர் மட்டும் இல்லாம அசிஸ்டன்ட்டும் வந்து கான்டாக்ட்ல நீங்க வச்சிருக்கிறது பெட்டர். யார் லீவ் போட்டாலும் அந்த இடத்த ரீஃபில் பண்றதுக்கு ஒருத்தர் கண்டிப்பா இருக்கணும். இது இந்த பிசினஸ்ல பெரிய ப்ராப்ளமா இருக்கும். சப்போஸ் யாருமே கிடைக்கல அப்படின்னாலும் அந்த இடத்த நீங்க ரீஃபில் பண்ற மாதிரி இருக்கணும். மாஸ்டரே வரல, அசிஸ்டன்ட் வரல, யார் வரலனாலும் அந்த ஒர்க்கு நீங்க பண்ற மாதிரி இருக்கணும். அதே டேஸ்ட் நீங்க கொடுக்குற மாதிரி இருக்கணும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இந்த பிசினஸ் என்ன ஒரு ரிஸ்க்னா டெய்லியுமே நீங்க ஒரு பதினஞ்சாயிரத்துல இருந்து இருபதாயிரம் நீங்க வந்து இன்வெஸ்ட் பண்ற மாதிரி இருக்கும். அந்த எல்லா பிரியாணியும் சேல் பண்ணா மட்டும் தான் உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். சப்போஸ் ஏதோ ஒரு ரீசன்னால அன்னைக்கு வந்து பிரியாணி சேல் ஆகல அப்படின்னா கண்டிப்பா அன்னைக்கு உங்களுக்கு வந்து நஷ்டம் தான். ஏன்னா டெய்லி நீங்க பதினஞ்சாயிரத்து இருபதாயிரம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க. சப்போஸ் நீங்க ஒரு நூறு பிரியாணி தான் விற்கிறீங்க, பேலன்ஸ் இருக்கு அப்படின்னா அது ஃபுல்லா உங்களுக்கு நஷ்டமா இருக்கும். ஸோ வந்து பேக்கப் ஒரு அமௌண்ட் வச்சுக்கிட்டு நீங்க ஸ்டார்ட் பண்றது பெட்டரா இருக்கும். மேக்ஸிமம் அந்த பிசினஸ் நீங்க வந்து ஓன் அமௌண்ட்ல ஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க. கடன் வாங்கி பண்றீங்க அப்படின்னா ரொம்பவே ரிஸ்க். ஓன் அமௌண்ட் அப்படின்னா ஒரு தைரியமா அந்த பிசினஸ் பண்ணலாம். கடன் வாங்கி பண்றீங்க அப்படின்னா மேலும் வந்து கடன் அதிக சான்ஸ் இருக்கு. ஸோ வந்து சொந்த அமௌண்ட் அந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா ரிஸ்க்கும் அதிகமா இருக்கு, அதே சமயத்தில் ப்ராஃபிட்டும் இருக்கு. இந்த வீடியோல உங்களுக்கு எதுவும் டவுட் இருக்கு அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. வேற எதுவும் பிசினஸ் சம்பந்தமா வீடியோ பண்ணனாலும் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிரியாணி ஷாப் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் புதுசா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.